Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி ஷூட்டிங் வந்து நிவினோட வீட்டில் தான் வந்து நடந்திருக்கு. I think Nivin வந்து மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறமா நிவின் அப்புறம் நம்மளோட யமுனா ரெண்டு பேரோட ட்ராக் தான் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அந்த ஒரு ஷூட்டிங் லொக்கேஷனில் நம்மளோட குமரனோட பர்த்டே செலிப்ரேஷன் நடந்தது. அதாவது கம்ருதீன் அவருக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே, அவரோட பர்த்டே செலிப்ரேஷன் நடந்திருக்கு. அந்த ஒரு ஷூட்டிங் லொக்கேஷனில் நம்மளோட யமுனா வந்து சாரீ லுக்கில் நின்றுருக்க மாதிரியான ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. சாரீ மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் பெண்கள் மோஸ்ட்டாக சாரீ தான் கட்டுவாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதே மாதிரி தான் யமுனாவும் இங்கே சாரீ லுக்கில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இப்படி பார்க்கும்போது கரெக்ட் ஃபைனலாக வந்து நம்மளோட நிவின் அண்ட் யமுனா அவங்களோட மேரேஜ் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அதனால தான் வந்து நிவினோட அந்த லொக்கேஷனில் யமுனாவும் இருக்காங்க. இந்த இடத்துல விஜய் காவேரி யாருக்குமே இன்றைக்கி ஷூட்க்கு வந்து கிடையாது. அது வந்து அஃபிஷியலாகவே தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு ஷூட் இல்லை அப்படின்றது. குமரன் வந்திருக்காரு அப்படின்னும் போது மேபி அவரோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக வந்திருக்காரா இல்லை யமுனாவை பார்க்கறதுக்காக வந்திருக்காரா அப்படிங்கிறத பற்றி தெரியலை. ஆனால் அவருக்குமே ஷூட்டிங் இருந்தது தான் போல இருக்குது. அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் இன்றைக்கி கேக் கட்டிங் நடந்திருக்கு. இதில் ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, என்னென்னா நிவினுக்கும் யமுனாவுக்கும் மேரேஜ் ஆயிருச்சு அப்படிங்கிற விஷயம். ரசிகர்கள் இப்போ கொஞ்சம் பெருமூச்சு விடுவாங்க, அப்பாடா ஒரு வழியாக ஒரு பிரச்சனை ஓஞ்சுதுடா அப்படிங்கிற மாதிரி. இதுக்கப்புறம் யமுனா நிவின் எப்படி வந்து அவங்களோட லைஃப்பை வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு தெரியல. விஜய் வந்து இங்கே ஷூட்டிங்காக தான் இருக்கார். ஆனால் அவரோட ட்ராக் எதுவுமே எடுக்காமல் இங்கே ட்ராக் போயிட்டுருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். இனி வந்து இந்த ஜோடியை பற்றியும் அடிக்கடிக்கு காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த வாரம் டிஆர்பிலையுமே நல்ல ஒரு டெவலப்மெண்ட் காமிச்சிருக்காங்க மகாநதி சீரியல். ஏன்னா லாஸ்ட்டு எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க விஜய் காவேரி அப்படின்னு சொல்லி ட்ராக் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. யமுனாவோட அந்த சூசைட் ட்ராக்கு.